வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரப்புரை தொடங்கிவிட்டது. நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் நேற்றைய தினம் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினாங்க. மிகச்சிறப்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்று முடிஞ்சுச்சு. இன்றைய தினமும் ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது, நாளைக்கும் பொதுக்கூட்டம், நாளை மறுநாளும் பொதுக்கூட்டம்னு தொடர்ச்சியான பரப்புரை, பொதுக்கூட்ட பரப்புரை, அப்புறம் வீதி பரப்புரை, திண்ணை பரப்புரை, அப்புறம் துண்டைக்கு கொடுத்து மக்கள்கிட்ட நேரடியாக வாக்கு கேட்கிற அந்த பரப்புரை, இப்படி பல்வேறு வடிவங்களில் பரப்புரை சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. விக்கிரவாண்டி களம் அனல் தகிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த களத்தை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த களம் சொல்லலாம். ஏற்கனவே வந்து நம்ம 2010 கட்சி ஆரம்பித்து 2016 முதல் முறையாக போட்டி போட்டோம். அது சட்டமன்ற பொதுத் தேர்தல். அப்புறம் 2019 பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டி போட்டோம். அப்புறம் மறுபடியும் சட்டமன்ற பொதுத் தேர்தல் 2021 போட்டி போட்டோம். இதற்கிடையே உள்ளாட்சி தேர்தலில் பங்கேற்றோம். இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நம் போட்டி போட்டோம். அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டி போட்டோம். இப்போ கடைசியாக நடைபெற்று முடிஞ்ச 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டு நாம் 8 விழுக்காட்டுக்கு மேலான வாக்களை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த சமயத்தில் விக்கிரவாண்டி தேர்தல் களம் வந்திருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி தேர்தல் களத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி வந்து போட்டி போடுது. அதோடு இந்த தேர்தல் களத்தை முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறது பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக. அப்ப களத்துல வந்து அதிமுகங்கிற கட்சி இல்லை, பாஜக ஊடகத்தின் மூலமாக ஊதி பெரிதாக்கப்பட்ட பிம்பமான பாஜக இந்த தேர்தல் களத்தில் இல்லை, மாறாக பாமக போட்டி போடுறாங்க. அப்ப மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லலாம். திமுக ஆளுங்கட்சி, அப்புறம் நாம் தமிழர் கட்சி, இந்த பக்கம் பாமக. இதனால் வரைக்கும் இந்த கருத்தியல் சண்டை நடக்கும் சமூக வலைதளங்களில். தமிழ் தேசியமா திராவிடமா அப்படின்னு நடக்கும். அந்த தமிழ் தேசியமா திராவிடமா திமுகவா நாம் தமிழராங்கிற அந்த சண்டை, சமூக வலைதளத்தில் நடந்த சண்டை வந்து களத்தில் நடக்கும் விதமாக மாறி இருக்கிறது. அதன் விளைவாக நாம் தமிழர் கட்சியா திமுகவா அப்படிங்கிற அந்த அளவுக்கு பரப்புரை தொடங்கி போய் கொண்டிருக்கு. இந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு நெருக்கடி. என்ன நெருக்கடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2024 பாராளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாக ஓரிரு மாதங்களுக்கு முன்பாக என்ஐஏ சோதனை, பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன், என்ஐஏ சோதனை, தேசிய புலனாய்வு முகாமை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீடுகளில் போய் சோதனை போட்டாங்க, விசாரணைக்கு அழைச்சாங்க. அவங்க 8 மணி நேரம் விசாரணை பண்ணாங்க. இந்த சோதனை அதன் மூலமாக வெளி உலகத்துக்கு சொல்லப்பட்டது என்னன்னா, கோடி கோடியா பணம் வந்துச்சு, அந்த பணம் எங்க வந்துச்சுங்கிறது குறித்து தான் என்ஐஏ விசாரணை பண்ணது அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. ஆனால் அது நிதி தொடர்பான அந்த நிதி பரிமாற்றம் தொடர்பான வழக்கே கிடையாதுங்கிறது பின்னாலாம் எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அது ஒரு பக்கம். அப்புறம் நாம் தமிழர் கட்சி தேர்தலை நெருங்கி கொண்டிருக்கிற வேளையில, அந்த பரப்புரையை தொடங்க இருக்கிற வேளையில திடீர்னு நாம் தமிழர் கட்சியோட விவசாய சின்னத்தை பறிச்சாங்க. விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதன் விளைவாக ஏறக்குறைய ஒரு மாத காலம் கவனம் முழுக்க சின்னத்தை மீள பெறுது, அப்புறம் மாற்று சின்னம்னா எந்த சின்னத்தை பெறுறது, இதுலேயே ஓடி போச்சு.
நாம் தமிழர் கட்சியோட 40 பாராளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட பொதுக்கூட்டத்தை கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சின்னத்தை சொல்லலை. அப்படி சின்னமே இல்லாமல் பரப்புரை தொடங்கி வேட்பாளர் அறிமுகம் நடத்தி முடிச்சு அதுக்கு பிறகான காலகட்டத்தில் ஒளிவாங்கி சின்னத்தை பெற்று ஒரு 20 நாட்களுக்குள்ளாக கடைக்கோடி வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து ஒரு பாராளுமன்ற தேர்தலில் மோடியா ராகுல் காந்தியா யார் பிரதமர் அப்படிங்கிற அந்த கருத்துருவாக்கம் மையப்படுத்தப்பட்ட இந்த தேர்தல் காலத்தில் நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு மாநில கட்சி 8 விழுக்காடு வாக்களை பெற்றது அசாத்தியமான ஒண்ணு. அதில் யாருமே சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகளுக்கு, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு இந்த வாக்கு விழுக்காடுங்கிறது போதுமானது இல்லை. நாம 8 விழுக்காடு எதிர்பார்த்து நிற்கல, நாம 25 விழுக்காடு 30 விழுக்காடு எதிர்பார்த்து அதுக்காக தான் உழைச்சோம். நாம வெற்றியை இலக்கு வச்சு தான் ஓடிக்கொண்டிருந்தோம். ஆனால் 8 விழுக்காடுங்கிறது வந்து போதுமான வாக்கு அல்ல. ஆனால் அதே சமயத்தில் இந்த 8 விழுக்காடு வாக்குங்கிறது சாதாரணமான வாக்கும் இல்லை. நாம் தமிழர் கட்சி தவிர்த்துட்டு பொதுவான தளத்துல இயங்கக்கூடிய அத்தனை பேரும் சொல்றாங்க நாம் தமிழர் கட்சி வந்து அசாத்தியத்தை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில நாம் தமிழர் கட்சி வந்து 8 விழுக்காடு வாக்களை பெற்றுச்சு. இப்ப இந்த இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன நெருக்கடி அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுசா இந்த நெருக்கடியும் இல்லை, வழமையான காலங்காலமாக தொட்டு தொடரக்கூடிய ஒரே நெருக்கடி பொருளாதார நெருக்கடி தான். இடைத்தேர்தல்னா பொது தேர்தலை விட அதிகப்படியான கவனிப்புகள் இருக்கும். கவனிப்புனா என்ன சொல்றதுன்னு உங்களுக்கு புரியும். அதாவது பணத்தை வாரி இறைப்பாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதினா 35 லட்சம் நினைக்கிறேன், 35 லட்சம் என்னமோ தான் செலவு பண்ணலாம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு. அதே பாராளுமன்ற தொகுதினா 90 லட்சம், அதே 90 லட்சங்கிறது இப்பதான் மாத்தினாங்க, அதுக்கு முன்னாடி 70 லட்சம் வரைக்கும் இருந்துச்சு. ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் வந்து அதிகபட்சமாக 90 லட்சம் செலவு பண்ணலாம்ங்கிறாங்க. ஆனா இங்க ஒரு சட்டமன்ற தொகுதினா 20 கோடி 30 கோடி, அதுவே ஒரு பாராளுமன்ற தொகுதினா 40 கோடி 50 கோடி வரைக்கும் தாராளமா வாரி இறைக்கிறாங்க. அதுவே இடைத்தேர்தலாக இருந்தால் சொல்லவே வேண்டியில்லை, பணம் பாதாளம் வரைக்கும் பாயுமாங்கல்ல, கடைக்கோடி வரைக்கும் பாயும். அதற்கு சான்று தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்த அத்தனை இடைத்தேர்தல்களும். 2009 நினைக்கிறேன், 9-10 இந்த காலகட்டத்தில் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இடைத்தேர்தல், அங்க வந்து பணத்தை வாரி இறைச்சாங்க. திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு பெயர் பெற்றுச்சு. அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்து ஸ்ரீரங்கத்தில் போட்டி போட்டாங்க, திருவரங்கத்தில், அங்கேயும் பணத்தை வாரி இறைச்சாங்க. அது ஸ்ரீரங்கம் ஃபார்முலா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆர்கே நகர்ல டிடிவி தினகரன் அவரும் பணத்தை வாரி இறைச்சார். அது வந்து என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா அது ஆர்கே நகர் ஃபார்முலா அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கடைசியா ஈரோடு கிழக்குல செந்தில் பாலாஜி வாரி இறைச்சாரு. பணம் கொடுத்து, பரிசு பொருள் கொடுத்து, வீடுக்கு வீடு இறைச்சி கொடுத்து, எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு, இறைச்சி சாப்பாடு போட்டு, ஏற்காடு இன்ப சுற்றுலா கூட்டு போய் வெள்ளி கொலுசு கொடுத்து, காமாட்சி விளக்கு கொடுத்து, குக்கர் கொடுத்து, ஆட்களை அழைத்து கொண்டு போய் அடைச்சி வச்சு ஒரு நாளைக்கு இவ்வளவு ரூபான்னு தலைக்கு விலை பேசி மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஜனநாயக ஒரு பேரவலம் கட்டளை விடப்பட்டுச்சு. அதுல குறைஞ்சபட்சம் 50 கோடி வரைக்கும் செலவிட்டிருப்பாங்க. இப்படி இந்த இடைத்தேர்தல்களை எல்லாம் இந்த ஆளக்கூடிய திமுகவோ ஆண்ட அதிமுகவோ கோடிகளை, பல கோடிகளை, 50 கோடி வரைக்கும் சர்வசாதாரணமா செலவு பண்றாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து ஒவ்வொரு தேர்தலை எதிர்கொள்றப்ப அவ்வளவு போராட வேண்டியிருக்கு. இப்ப இந்த தேர்தல் சமயத்துல இன்னைக்கு யதார்த்த சூழல் என்னன்னா, மிகப்பெரிய நிதி நெருக்கடியில பொருளாதார சிக்கல்ல நாம் தமிழர் கட்சி இருக்கு. நாம வந்து வாக்குக்கு காசு கொடுக்கப்படுறதில்லை. நாம வந்து தலைக்கு விலை பேசி மக்களை அடைச்சு கொண்டாந்து வச்சு அவங்கள வந்து யாரும் பரப்புரை எந்த பரப்புரையும் போகாத வண்ணம் தடுக்கப்படுறதில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி ஜனநாயக பூர்வமாக சில பரப்புரை செய்ய வேண்டியிருக்கு. தினந்தோறும் பொதுக்கூட்டம் செய்ய வேண்டியிருக்கு, பொதுக்கூட்டம் போட வேண்டியிருக்கு. அப்புறம் மண்டபத்துல வந்து தங்குறதுக்கு, அந்த தங்குறதுக்கான ஏற்பாடு, சாப்பாடு அந்த தொடர்பான ஏற்பாடு, அப்புறம் வாகனம், அந்த எரிபொருள், அப்புறம் அந்த துண்டறிக்கை, இது போன்ற அத்தியாவசிய செலவுகள்னு அடிப்படையான சில செலவுகள் இருக்கு. இந்த அடிப்படையான அத்தியாவசிய செலவுகளுக்கு இன்னைய நிலைமையில நாம் தமிழர் கட்சி பெரிய நெருக்கடியில் இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் பெரிய நிதி நெருக்கடியாகி இப்ப நாம் தமிழர் கட்சியின் தலைமை சார்பாக உறவுகளுக்கு வந்து கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. நாம வந்து திரள் நிதி திரட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோ இல்ல பாரதிய ஜனதாவோ மற்றவங்க நக்கல் பண்ணலாம், நையாண்டி பண்ணலாம். நாம வந்து திமுக போல பாஜக போல ஊரடிச்சு உலையில போடல. இந்த தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய், பல நூறு கோடி கணக்கான ரூபாயை வந்து நாம யார்கிட்டேருந்தும் வாங்கலை. நம்மகிட்ட காசு இல்லை. எல்லாரும் எளிய பிள்ளைகள், எளிய பின்பலத்தை கொண்ட பிள்ளைகள், எந்தவித பொருளாதார பலமும் இல்லை. அப்ப நாம என்ன பண்றோம் அப்படின்னா, நாம வந்து களத்துல இயங்குறோம், களத்துல வந்து பரப்புரை செய்யறோம், களத்துல மக்களோட நிக்கிறோம். அப்ப களத்தை நிக்காம நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள்கிட்ட நீங்க கள பங்களிப்பு தரலன்னா உங்களால் முடிஞ்ச நிதி பங்களிப்பு கொடுங்க. நீங்க பெரிய தொகை தரணும்னு அவசியம் இல்லை. 100 ரூபாயோ 200 ரூபாயோ 300 ரூபாயோ 400 ரூபாயோ உங்களால் எவ்வளவு முடியுமோ உங்க சக்திக்கு உட்பட்டு கொடுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு உழைப்பை போட்டு ஒரு அரசியலை கட்டியெழுப்போங்கிற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி மக்கள்கிட்டயே எந்த மக்களுக்காக நாம உழைக்கிறோமோ, எந்த மக்களுக்காக பாடுபடுறோமோ அந்த மக்கள்கிட்ட கையேந்துரும். மற்ற கட்சிகள்லாம் காசை கொடுத்து வாக்களை பெறுகிறது என்றால் நாம் தமிழர் கட்சி வாக்களையும் பெற்று மக்களிடமிருந்தே காசை பெறுகிறது. இதுதான் ஜனநாயக புரட்சி, இதுதான் மாற்று அரசியல் புரட்சி. அதான் நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கு. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவிட்ட சொல்லவே தேவையில்லை, காசுன்னா கொட்டி கிடக்குது, அவ்வளவு காசு. அதிமுகவும் சொல்ல தேவையில்லை, அவ்வளவு காசு வச்சிருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அவ்வளவு பெரிய பொருளாதார பின்புலம் இல்லை. நாம தொடக்க காலம் தொட்டு, நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பெரிய இடையூறாக, பெரிய நெருக்கடியாக இருப்பது இந்த பொருளாதார நெருக்கடி தான். நான் நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்தில் இருக்கிறங்கிற முறையில் சொல்றேன். ஒவ்வொரு மாசமும் வந்து இந்த அலுவலக இயங்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கண்ணால நான் பார்த்துட்டு வர்றேன், ஒவ்வொன்றையும் கண்ணால பார்த்துட்டு வர்றேன். மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் வந்து எப்போதும் இயக்கத்தில் இருக்கும், அலுவலகத்தை இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம்னு ஒன்று இருக்கு. அதே போல அலுவலகத்துக்கான மாதாந்திர தொகை கட்டணம், வாடகைங்கிற மாதிரி கட்டணம்னு இருக்கு. அப்புறம் மாதந்தோறும் நம்ம முன்னோர்கள் இறந்து போனாங்க அப்படின்னா இறந்து போன அந்த நினைவு நாள் இல்லை பிறந்த நாளை வந்து நினைவு கூர்ந்து நாம வந்து சென்னை முழுக்க சுரட்டி ஓட்டுறோம், அதுக்கு ஒரு செலவு இருக்கு. அப்புறம் நாம் தமிழர் கட்சியோட அதிகாரப்பூர்வ இதழ் புதியதொரு தேசம் செய்வோம், அந்த இதழுக்கு 50,000 என்னமோ மாசம் மாசம் அடிக்கணும், அதுக்கு ஒரு தொகை. அப்புறம் இன்னும் நினைவேந்தல் நடத்துகிறோம், அப்பப்போ இந்த முன்னோரோட நினைவு நாளை வந்து நினைவேந்தல் நடத்துகிறோம். அப்புறம் பயணங்கள், அதாவது அண்ணன் சீமானோட பொதுக்கூட்டங்கள், அதுக்கு போகிறப்ப ஊடக பயணம் அப்படின்னு ஊடக அணி வந்து ஊடக குழு வந்து சேர்ந்து பயணித்து அதெல்லாம் ஆவணப்படுத்தும். அந்த இது அலுவலக இயக்கத்துக்கு தேவையான அத்தியாவசியமான உணவு செலவு உட்பட இப்படி எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 லட்சம் வந்து ஒரு மாசத்துக்கு இந்த அலுவலக இயக்கத்துக்கு இயங்குறதுக்கு தேவைப்படுது. ஆனால் ஒவ்வொரு மாசமும் அவ்வளவு கெடுபிடியாக அவ்வளவு இழுத்து தான் அவ்வளோதான் போய்கிட்டு இருக்கு. எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியல, அவ்வளவு நெருக்கடியில் போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த இடைத்தேர்தல் இப்போ பாராளுமன்ற பொதுத் தேர்தல் முடிஞ்சு ஒரு 2 மாதத்துக்குள்ளேயே இடைத்தேர்தல் வந்ததால நம்மளால இந்த நிதி நெருக்கடிங்கிற இது வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. உறவுகள் வந்து அதான் பாராளுமன்ற தேர்தலே எதிர்கொண்டாங்க, இடைத்தேர்தல் எதிர்கொள்ள மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சிட்டாங்களா என்னமோ தெரியல. கொஞ்சம் வந்து நம்ம மக்கள் வந்து உறவுகள் வந்து கொடுத்து உதவி பண்ணணும். ஏன்னா அது நமக்கான கட்சி, நமக்கான அரசியல், நமக்கான விடிவு. அந்த அடிப்படையில் இந்த இடைத்தேர்தல் களத்தில் பெரிய நிதி பங்களிப்பு தேவைப்படுது. நாம் எந்த தனிப்பெரும் முதலாளிகிட்டையும் போய் கையேந்தலை, யார்கிட்டையும் நம்ம காசு வாங்கலை. நாம் எந்த மக்களுக்காக உழைக்கிறோமோ அந்த மக்கள்கிட்ட கையேந்துறோம். மக்களால் மக்களுக்காக மக்களை நிறுவுற ஆட்சி தான் மக்களாட்சிங்கிறாங்க. அந்த மக்களாட்சி தத்துவத்தை அடிப்படையில் பார்த்தாலும் நம்ம மக்களுக்காக மக்களால் மக்களை நிறுவுற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி திகழுது. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு இனமாகவும் பணமாகவும் உறவுகள் உதவ வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. திமுக பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி கட்சிகள் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக வாய் திறக்க முடியல, பெரிய அளவில் நெருக்கடி கொடுக்க முடியல, பெரிய அளவில் போராட்டம் நடத்த முடியலன்னா அதுக்கு ஒரே காரணம் வந்து இங்கே வந்து நான் தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக நான் காசு வாங்காத கட்சிகள் நாங்கள் அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொன்னாலும், நாங்கள் வந்து தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட கையேந்த மாட்டோம்னு சொன்னாலும், அந்த இந்திய கம்யூனிஸ்ட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக கிட்ட இருந்து பல கோடிகளை வாங்கியிருக்குங்கிறது ஊரறியப்பட்டுச்சு. அதே போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்க ஏன் திமுகவை இந்த அளவுக்கு எதிர்க்க முடியலன்னா, இந்த கூட்டணி கட்சிகள் மாத மாத மாதம் வந்து தங்களோட இயக்கத்துக்கான, தங்களோட கட்சியோட இயக்கத்துக்கான காசை வாங்குறாங்க, பல கோடி வாங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க இயங்குறாங்க, நமக்கு அப்படி எதுவும் இல்லை. நம்ம மக்களை நம்பி தான் எல்லாமே நிற்கிறோம். அப்ப இந்த இடைத்தேர்தல் காலத்துல நாம் தமிழர் கட்சி வீரியமாக இயங்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்கான அத்தியாவசியமான அடிப்படையான பொதுக்கூட்டம், பரப்புரை இதற்கான செலவுகள் அதிகமாக இருக்கிறதால அதற்கான பங்களிப்பை, நிதி பங்களிப்பை உறவுகள் தரணும். அதுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தலைமையை கொடுத்திருக்கக்கூடிய எந்த வழியில் பணம் செலுத்துறாங்கிற அந்த விவரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்களை இந்த காணொலியோட இணைக்கிறேன். உங்களோட பங்களிப்பை கொடுங்க. தலைவர் பிரபாகரன் சொன்னது போல விடுதலை என்பது தேசிய கடமை, இதில் ஒவ்வொருவருக்கும் பங்களிப்பு உண்டு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளோட கடமையை நாம் ஆற்றுவோம். களத்துக்கு சிலர் வந்து பங்களிப்பு செய்வாங்க, களத்துக்கு வர முடியாது, ஆனால் அவங்கள்ட்ட பொருளாதார பலம் இருக்கும். அப்படிப்பட்ட உறவுகள் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சிக்காக, இந்த இடைத்தேர்தலை எதிர்கொள்வதற்காக உங்கள் பங்களிப்பை தாருங்கள். இந்த வருமானம் காக்கும் இனமானம்.